ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேசுறதுக்காக கோவையில் இருக்கும் நம்முடைய நண்பரும் மற்றும் மூத்த பத்திரிகையாளருமான செல்வராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கிறேன்.
உங்களோட பதிவு வந்து எப்படி ட்ரெண்டிங் ஆகணும்னு பண்றீங்களா, இல்லை அதுவும் இல்லாமல் பத்திரிகையாளரை பற்றியே நீங்கள் வந்து ஹாட்டான டாபிக்லாம் போடுறீங்க, என்ன விஷயம், என்ன நடக்குது?
அதாவது பத்திரிகையாளரை பற்றி பேசணும்னா மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. அது மனசாட்சிக்கு விரோதமாக பொதுமக்கள் அதை பார்வையில் பார்க்குற போது, ஒரு பத்திரிகையாளனாக பொதுமக்களாக பார்க்கும்போது சில விஷயங்கள் உண்மையை சொல்லித்தாகணும். அந்த ரீதியில் வந்து சில உண்மைகள் போட்டு உடைக்கிறோம். அது வந்து மக்களுக்கும் அது போய் சேருது. இதுதான் யதார்த்தமான உண்மை அப்படிங்கிறது. அதே சமயத்தில் காவல்துறைக்குமே யதார்த்தமான உண்மை வர்றபோது அவங்களுக்கும் கொஞ்சம் மன நிம்மதி அடைகிறாங்கிறத நிதர்சனமான உண்மை.
இப்போ நம்மளோட தலைப்பு கூட எடுத்துட்டீங்கன்னா நல்ல போலீஸ் கெட்ட police, good reporter bad reporter அப்படின்னு தான் வச்சு தலைப்பை ஆரம்பிக்கிறோம். ஸோ வந்து செய்தியாளர்கிட்ட இருந்து ஆரம்பிப்போம். இப்போ வந்து ஒரு செய்தியாளர் திருப்பூரில் வந்து ஒரு கொடூரமான முறையில் வெட்டப்பட்டிருக்கிறார். அதற்கு வந்து நீங்கள் கொடுத்துருக்கிற விளக்கமும் அந்த விஷயம் அதற்கு பின்னாடி நடந்த பின்னணியும் வந்து பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம போலீஸ் தரப்புலையும் விசாரித்தோம். நீங்கள் போட்ட பதிவு வந்து வேற லெவலில் இருக்கு. அது என்ன விஷயம், அது நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது அவர் வந்து பல்லடத்தில் தாலுக்கா ரிப்போர்ட்டர் இருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி ஏதோ சாதாரண ஒரு இதில் முரசு, அதாவது என்ன உள்ளாட்சி முரசுங்கிற பத்திரிகையில் இருந்திருக்காரு.
சிறுபத்திரிகை
சிறு பத்திரிகையில் இருந்திருக்காரு. அதை தாண்டி வந்து இவங்க தாலுக்கா ரிப்போர்ட்டராக வராரு. வந்ததுமே டிஜிட்டல் மீடியா அப்படிங்கிற விஷுவல் மீடியாங்கிற போது கொஞ்சம் தன்னை ஏதோ ரக்க கட்டி பறக்கிற மாதிரி ஒரு ஃபீல். அதாவது தாலுக்கா ரிப்போர்ட்டர் அவங்களுக்கெல்லாம் புரியாது. இது சென்னையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ எல்லாம் தெரியும் ஒழுக்கம், கட்டுப்பாடு என்ன கொடுக்கணும்.
ஏன்னா டைரக்டாக ஹெட் குவார்ட்டர்ஸில் இருக்கோம்,
ஆமாம், ஹெட் குவார்ட்டர்ஸில் வந்து அதாவது
செய்தி ஆசிரியரோட நேரடி கண்காணிப்பில் இருப்போம்.
கண்ட்ரோல் இருக்கிறாங்க. சட்ட ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒழுங்காக என்ன செய்யணுமோ அது மட்டும் தான் செய்ய முடியும். எதை சொன்னாலும் எது தப்பு செஞ்சாலும் கரெக்டாக செஞ்சாலும் உடனே அது எடிட்டோரியலுக்கு வந்து சேர்ந்துரு.
ரிசல்ட்டு
ஏன்னா இங்கே வந்து பரபரப்பாக ஒரு சின்ன விஷயந்தான் எல்லாமே எல்லாத்துக்கும் தொடர்புடைய. கிட்டத்தட்ட சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு 1.5 கோடி மக்கள் இருந்தாலும் கூட பரபரப்பான ஒரு துறையாக இயங்குகின்ற பத்திரிகை துறை வந்து உடனுக்குடனே அது போய் சேர்ந்துடும் அப்படிங்கிறத உண்மை. இது வந்து ஒரு 50, 54 மாவட்டங்கள் இருக்கிற ஒரு மாநிலத்தில் வந்து ஏதோ ஒரு இடத்துல ஒரு மூலையில் நடக்கிற ஒரு சம்பவங்கள் வந்து கொஞ்சம் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக தான் காட்டுங்கிறது யதார்த்தம். அவங்களும் வந்து ஒரு என்னென்னா தாலுகா ரிப்போர்ட்டர்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப பாவமாக இருக்குது. சம்பளம் வந்து மிக குறைவாக இருக்குது. சம்பளமும் போய் சேராது. அப்படியே வந்தால் கூட அவங்க என்ன ஏது பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை போயிட்டு இருந்த காலம் வந்து 10-15 ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படி இருந்துச்சு. ஆனால் இன்றைய சூழ்நிலை அப்படி இல்லை. அவங்க தான் ராஜா, அவங்க தான் எடுக்கிற முடிவு, அவங்க தான் எடிட்டோரியல்.
மாவட்ட கலெக்டரும் அவங்க தான், மாவட்ட எஸ்பி அறிவிக்கப்படாத
ஆமாம் ஆமாம், ஒரு மாவட்டமே அவங்க கண்ட்ரோல் இருக்கிறதாக அவங்க கணக்கெடுத்துக்கிறாங்க.
அந்த கற்பனைக்கு போயிடுவாங்க, போயிட்டு வாழ்ந்துக்கிட்டும் வராங்க.
போயிட்டாங்க, வாழ்ந்துக்கிட்டு வர்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற முக்கியமான ஆறு யார் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கலெக்டரு, டிஆர்ஓ, அப்புறம் RTO, இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி அந்த ஷெட்யூல்டு அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க யார் என்னன்னு சொல்லிட்டு.
நெட்வொர்க்கு
ஆமாம், அப்புறம் எத்தனை ஸ்டேஷன் வருது, காவல்துறை நிலையம், காவல் நிலையங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குது, அவங்களோட தொடர்பு வச்சு எத்தனை இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, எத்தனை ஏசி, டிசி, எஸ்பி, இந்த லெவலெல்லாம் புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. புரிஞ்சு வச்சுட்டு எப்படி என்னங்கிறது வந்து அவங்கள ஒரு தன்னை ஒரு மினிஸ்டராகவும் தன்னை ஒரு தாதாவாகவும் தன்னை ஒரு இதாகவும் கலந்துட்டு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆக்டிவாக இருந்துட்டு இந்த விஷயங்களெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதோட பின்விளைவுகள் என்னங்கிறது வந்து புரியாமல் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இங்கிருந்து பார்க்குறவங்களுக்கும், அதாவது என்ன சொல்கிறது, இந்த ஹெட் குவார்ட்டர் இருக்கிறவங்களுக்கும் சில விஷயங்கள் வந்து அவங்கள கெட்டவங்களாக முயற்சிக்கிறது இவங்க தான் அப்படிங்கிறதான் இன்னைக்கு அதிர்ச்சியான தகவலாக இருக்குது. இவங்க தான் அவங்களை உருவாக்குறாங்களோ அப்படிங்கிற ஒரு இந்த செயல்பாடுகள்லாம் பார்க்குற போது இவங்களுக்கு பின்னணி இருக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி
பின்னணியில் கண்டிப்பாக இருக்காங்க. அதை பற்றி பேசுவோம். நேசப்பிரபு மீது ஏற்கனவே வழக்குகள் இருக்கதா கூறப்படுகிறது. நீங்களும் சொல்லியிருக்கீங்க. என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரு அவர்? என்ன தவறுகளை நீங்கள் சுட்டி காட்டிருக்கீங்க?
ஏற்கனவே நேசப்பிரபு மேலே வந்து ஏற்கனவே அவங்க அப்பா பேர் செல்வராஜ், அவங்க தம்பி ஒருத்தர் இருக்கார், அவர் செல்போன் கடை வச்சுருக்காரு அந்த ஏரியாவிலேயே. அவர் ஒரு 2 பசங்க. இப்படி வந்து சாதாரண ஒரு ஃபேமிலி தான். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் வந்து இவர் இந்த துறையில் வராரு. இப்படி இருக்கிற போது ஏற்கனவே வந்து இவர் மேலே ஒரு 4 வழக்கு 5 வழக்கு இருக்கிறதாக போலீஸ்க்கு தகவல் நமக்கு சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து இவர் வந்து இதுக்கு வந்து ஃபிட்டான ஆளா, இது எப்படி தேர்ந்தெடுத்தாங்க, இவர் வந்து தாலுகா ரிப்போர்ட்டர் எப்படி போட்டாங்க, இவர் மேலே வழக்கு இருந்தும் அவரை வந்து எடுத்தது யார் அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகளால் உந்துதலாக வருது. இவர் வந்து நல்லவரா கெட்டவரா அப்படின்னு எல்லாம் பார்க்குற போது இப்போ இந்த செயலெல்லாம் செஞ்சுட்டு வரும்போது எப்படி இவங்களுக்கு வந்து ஒரு பேட் இம்ப்ரெஷன் உள்ள ஒரு ஆளை வந்து இவங்க கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து இவர் தன்னை வளர்த்துக்கிறாரு. அங்குள்ள ரிப்போர்ட்டர்களுக்கு ஒரு பாசா மாற அப்படி காட்டிட்டு இவர் வந்து தன்னை முன்னிலைப்படுத்தி தன்னை நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்காரு. இவர் வந்து சாதாரண வரமாட்டார். இப்போ இங்கே இருக்கிற ரிப்போர்ட்டர்லாம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் அடிக்கிறதுக்கும் இல்லை பஸ்ஸில் வர்றதுக்கும் இல்லை போய் பஸ் பாஸுக்கும் அக்ரிடேஷனுக்கும் வந்து அழுகிற கோஷ்டி இங்கெல்லாம் சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் அப்படி தான் இருந்துச்சு, அப்படித்தான் போயிட்டும் இருந்தோம்.
பஸ் பாஸுக்கும் அக்ரிடேஷன் கார்டுக்கும்
ஆனால் இப்போ இருக்கிற நிலைமையெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற நிலைமை பார்த்தீங்கன்னா அவர் வர்றதே காரில் தான் வருவார், பவனி வர்றதே காரில் தான் போடுறது, எங்கே போனாலும் காரு. அப்போ வந்து ஒரு தாலுக்கா ரிப்போர்ட்டர் வந்து, ஆமாம், தாலுக்கா ரிப்போர்ட்டர் காரில் தான் வர்றாரு.
ஒரு கித்தாப்பா இருந்திருக்காப்ல.
இங்கே இருக்கிற ரிப்போர்ட்டர்லாம் பாவம், நம்மளாம் வந்து பெட்ரோல் காசு அப்படி போகிறது இப்படி போகிறது இதெல்லாம் சில விஷயங்கள் சொல்ல முடியாது. அப்படி வாழ்ந்தோம், வாடகை கொடுக்க முடியாமல் அது பண்ண முடியாமல் ஃபீஸ் கட்ட முடியாமல், ஆமாம் ஆமாம், அப்படி போயிட்டு இருக்கிற காலகட்டத்தில் வந்து இருக்கிற நகையை வச்சு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது போகிறது வர்றது அப்படி தான் போயிட்டு இருந்த காலகட்டத்தில் இவங்க லேக்ஸ் கணக்காக புழங்குறது வந்து மிகப்பெரிய விஷயமா இருக்குது.
சம்பளம் கொடுக்காத சேனல்ல வேலை செஞ்சிருக்கோம்.
இதெல்லாம் ஒவ்வொன்று ஒன்று தோண்ட தோண்ட வந்து மிகப்பெரிய ஒரு இதாக இருக்குது. இப்போ இருக்கிற ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா 10-20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மீடியாவும் இன்னைக்கு இருக்க மீடியாவும் மிகப்பெரிய வித்தியாசமாக இருக்குதுன்னு தான் நம்ம பார்க்க முடியுது இன்னைக்கு.
அவர் மீது வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் என்னென்ன, அந்த சம்பவம் நடத்தியது பின்னணி என்ன, இந்த விஷயம் என்ன வேலைகள்லாம் நேசப்பிரபு அந்த ஏரியாவில் பண்ணியிருக்காரு? நியூஸை தவிர
நியூஸை தவிர பார்த்தீங்கன்னா அங்கே ஆமாம், நியூஸுக்கு என்ன தேவையில்லையோ அது தேவைப்படாதோ அதெல்லாம் விட்டுட்டு மற்றதெல்லாம் பண்ணிக்கிறாரு.
எல்லா வேலையும் பண்ணியிருக்காரு.
அதுபோக கிட்டத்தட்ட அந்த 4 மாதமாக இப்போ சம்மந்தப்பட்டவங்க கூட 4 மாதத்தில் வந்து அவங்களுக்கு எதிராக,
டாஸ்மாக் தான் நான் சொல்லிடுங்க, அதுதான் பேரே சொல்லிட்டாங்க.
ஆமாம் டாஸ்மார்க் தான் அங்கே உள்ள டாஸ்மாக்கு எல்லாமே போய் இப்போ வந்து தமிழ்நாடு முழுவதும் இது வந்து நடக்குது இல்லைன்னு சொல்ல வரல. 1000 500 2000 அப்படி தான் போய் ரிப்போர்ட்டர் வாங்குறதாக ஒரு தகவல் வருது நமக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைகளை சில பேர் வந்து
டாஸ்மாக்ல அக்கௌண்ட்டை வச்சு குடிக்கிற ரிப்போர்ட்டர்ஸ்லாம் இருக்காங்க.
ஆமாம் சில வந்து நம்ம அதை வந்து நம்ம
அங்கே போயிட்டு ஒரு பியர் விலை ஒரு 5 ரூபா ஏற்றினாலும் 10 ரூபா ஏற்றினாலும் 30 ரூபா ஏற்றி வைக்கிறாங்க, 20 ரூபா ஏற்றி வைக்கிறாங்க. கலெக்டருக்கும் போகிற வழியில் எல்லாம் நியூஸை போடுறது. அவன் அவங்களுக்கு பயந்து போயிட்டு ஏற்கனவே ஒரு 2-3 விஷயம் நடந்தது. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இதுக்கே வாங்க.
இதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா டாஸ்மார்க்கில் 5 ரூபா 10 ரூபா ஏற்றுனதுக்கு அதை எதிர்த்து ரிப்போர்ட்டருக்கு போராட்டம் நடத்திக்கிறானுங்க. இதில் மிகப்பெரிய விஷயம் என்னன்னா இதுதான்.
அடடா,
இது வந்து ரிப்போர்ட்டர்களெல்லாம் சேர்ந்து போராட்டம் நடத்திக்கிறது ஒரு காமெடியாக இருக்குது.
ஆச்சரியம்.
ஒரு பொதுமக்களோ இல்லை குடியில் அதில் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கிறவங்களோ, குடியில் ஆர்வமாக இருக்கிறவங்களோ அவங்க இதை வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணி போராட்டம்.
ம் மதுப்பிரியர்கள் சொல்லலாம்.
மதுப்பிரியர்கள் சரியான வார்த்தை அது.
அது என்னோட ஆசிரியர் திருவேங்கடம் சொல்லி கொடுத்தது. சார் பாண்டிச்சேரி போறேன்னா மதுப்பிரியர்கள்னு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லுவாரு.
மதுப்பிரியர்களோ இதை எதிர்த்து போராட்டம் நடத்தியிருந்தா வரவேற்கலாம்.
அவங்களுக்கும் சங்கம் இருக்கு.
ஆமாம், செல்லப்பாண்டியன் அவர் நமக்கு அடிக்கடி தொடர்பு கொண்டே இருப்பார்.
ஆமா,
அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம்,
ஒரு குவார்டர் வேலை ஏத்திட்டா கூட கவர்மெண்ட்டை ஃபீல் பண்ணி ஒரு அறிக்கை விடுவாரு.
அவங்கள வந்து நம்ம கை வைக்கல, அவங்களோட வேலையை போயிட்டு இருக்கு, அவங்களோட பிரியம் அது, அவங்களோட பிரிய அது வந்து குடியை கெடுக்கும்னு அதை எழுதினா கூட அவங்க குடிக்கிறாங்க, குடியை கெடுத்தா கூட பரவாயில்லைன்ட்டு அது அவங்களோட விருப்பம்.
அது வேற.
இருந்தாலும் இப்போ வந்து குடிப்பிரியர்களை தாண்டி பத்திரிகையாளர்களை வந்து ரிப்போர்ட்டர்ஸ் சேர்ந்து அங்கே போராட்டம் நடத்துறது காமெடி, மிகப்பெரிய காமெடியாக இருக்குது. இவர் என்ன பண்ணிக்கிறாரு, அங்கே உள்ள டாஸ்மாக்குகளெல்லாம் போயிட்டு சில குறிப்பிட்ட டாஸ்மார்க்கெல்லாம் சேர்ந்துட்டு இப்போ டாஸ்மார்க் வச்சுருக்க இடத்துல வந்து போய் விசாரிக்கிறது, இங்கே வந்து அளவு சரியில்லை, நீங்கள் வந்து கொடுத்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் ஒழுங்கு சரியில்லை, குடி வர்றவங்களுக்கு
இல்லை 24 ஹவர்ஸ் விற்கிறீங்க, டைமை மீறி விற்கிறீங்க, போலீஸ் சரக்கு விற்கிறீங்கன்ற இதெல்லாம் வைக்கிறாங்க.
அதெல்லாம் பண்ணிக்கிறாரு. பண்ணிட்டு அதெல்லாம் கேட்டிருக்காங்க. ரெண்டாவது கொடுக்க முடியல அப்படிங்கிற போது கொஞ்சம் அதை தாண்டி என்ன பண்ணுறது, இன்னும் கொஞ்சம் வசூல் அதிகமாக வேணும்னா நீங்கள் இல்லை இவர் என்ன பண்ணிக்கிறாரு, உடனே அதுக்கடுத்து என்ன பண்ணுறாரு, போயிட்டு நீங்கள் வந்து லைசன்ஸ் சரியில்லை, இந்த வந்து ஃபெசிலிட்டிஸ் சரியில்லை, பாத்ரூம் இல்லை, அப்புறம் அப்படிங்கிற போது அந்த ஓனர் என்ன பண்ணுறாங்க, ஹவுஸ் ஓனர் கிட்ட அந்த கடை வச்சுக்கிற ஐயோ என்ன எனக்கு பிரச்சனை வந்துடும் போட்டுருக்குது, எனக்கு லட்சக்கணக்கில் செலவு வச்சிருவீங்க போட்டுருக்கு, நீ காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த இந்த பார் டாஸ்மார்க் பார் வச்சுக்கணும்னா மிரட்டி போக வைக்கிறாங்க.
நியூஸ் அடிக்கிறது. டாஸ்மாக் ஓனர்கிட்ட.
அப்போ என்ன ஆகுது, அவன் வந்து என்னடா உன்னி போய் புது இடத்துல போய் அதை டாஸ்மார்க் நான் வைக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் சமாதானம் பேசுகிறான். சமாதானம் பேசும்போது இவன் என்ன பண்ணுறான், இந்த ரிப்போர்ட்டரு உடனே அந்த வட்டி என்ன பண்ணுறது, அந்த வசூல் தொகையை ஏற்றுறாரு. ஏன்னா நான் ஹெட் குவார்ட்டர் கொடுக்கணும், அங்கே கொடுக்கணும், இங்கே கொடுக்கணும். மக்கள் அல்ல, அவர் சொல்கிற விதம் அவர் சொன்னார் என்ன, அந்த ரெக்கார்டு எல்லாமே ரெக்கார்டு இருக்குது.
ஓ, ஹெட் குவார்ட்டரில் வாங்குறாங்க. ம், சொல்கிறது
இப்போ வந்து எடிட்டர் கொடுக்கணும் அப்படிங்கிறத அவருக்கு வந்து பதிவு பண்ணிக்கிறார். அதை நாமளாக சொல்ல வரல, இருக்கிறான் இல்லைன்னு சொல்ல முடியாது.
வாங்குற எடிட்டர்ஸும் இருக்காங்க.
அதை வந்து இவங்களும் ஊக்க வைக்கிறத எப்படி நல்ல போலீஸ் கெட்ட போலீஸ், அது மாதிரி நல்ல எடிட்டர் கெட்ட எடிட்டர்.
எனக்கு என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் தெரியாது, ஏதாவது பிரச்சனை வந்தால் நான் பார்த்துக்கிறேன், நீ வசூல் பண்ணுறதுல உன் வேலையை பாரு அப்படின்னு தெளிவாக சொல்கிற எடிட்டர்ஸ் இருக்காங்க.
ஆமாம்.
செம்மையாக நியூஸ் பண்ணுறியா இல்லையா, செம்மையாக வசூல் பண்ணி கொடு அப்படின்னு சொல்கிறாங்க.
இதுக்கு அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சேர்மேன், அந்த டிவியோட சேர்மேனும் சரி முதலாளியும் சரி, இது அவங்களுக்கு தெரியுமா தெரியாதாங்கிறது இப்போ கூடுதல் தகவலாக இருக்குது.
ம்,
இப்போ அந்த ஓனருக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு எடுத்துட்டிங்கன்னா ஒரு சேர்மேன் இருப்பார், சிஆர்ஓ இருப்பார், அப்புறம் அந்த முதலாளி இருப்பார். அவங்களுக்கு போய் சேருதா அப்படிங்கிறது இப்போ மிகப்பெரிய போலீஸோட விசாரணையே அதுதான். உங்களுக்கு தெரிஞ்சது விடுறீங்களா, அது தெரியாமல் விடுறீங்களா, ஏன் இவ்வளோ நேரம் இவ்வளோ லூஸாக விடுறீங்கன்னு இப்போ என்கொயரி போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு சேனலையும் இப்போ என்கொயரி போயிட்டு இருக்கு, சம்மந்தப்பட்ட சேனலு என்கொயரி போயிட்டு இருக்கு இப்போ.
அப்படியா?
ஆமாம்மா, நிச்சயமா இது கடைசி வரைக்கும் போகும்.
ம்,
நீ இந்த பிரச்சனை nesaprabhu மீது தாக்கப்பட்ட தாக்குதல் வந்து நம்ம ஒரு பத்திரிகையாளனா பார்க்குற போது ஒரு கண்டனம் தெரிவிக்கிறோம், இல்லைன்னு சொல்ல வரல.
இது எல்லா சேனலுக்கும் வரும். இல்லை, அந்த நேரத்தில் போலீஸும் தவறு செஞ்சுருக்காங்க. அவர் உயிர் பயத்தில் வந்து ஃபோன் பண்ணி கேட்கும்போது இந்த கலரா வண்டி நம்பர் என்னன்னு சொல்லி அவங்களும் இழுத்து அடிச்சிருக்காங்க.
இது வந்து பல முறை இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி போலீஸ் அதிர்ச்சி அடையவே இல்லை அந்த சமயத்தில்.
ம்,
ஏன்னா பல முறை இவங்க ரெண்டு பேரும் nesaprabhu சரி, ஆமாம், கொடுக்கறது, மிரட்டுறது, அவங்க சொல்றது, இது எல்லாத்துக்கும் அந்த உள்ளூருக்குள்ள இருக்கிறனால இவங்களுக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிருக்கு.
ஓ, இந்த மாதிரி புகார் அவர் கொடுக்கறது போலீஸ் ஸ்டேஷன்லேயே கட்டிங் போடுற அளவுக்கு பார்ட்டி கொஞ்சம் ஸ்ட்ராங்கு.
ஆமாம் ஆமாம், இது nesaprabhu வந்து அந்த அளவுக்கு ஒரு பிரபலமான ஆள் தான்ங்கிற போலீஸே அப்படி சொல்கிற அளவுக்கு இருக்குன்னா அவர் nesaprabhu மிரட்டுறாரு.
ம்,
டேய் உன்னால் முடிஞ்சது பார்த்துக்க பார்த்துக்க, நீ உன்னை என்ன செய்யறேன்னு பாரு. டைட்டில் அப்படிதான், குற்றச்செயல் புரிந்த, குற்றச்செயல் புரிந்த, குற்றச்செயல் புரிந்த. அவன் காசு கொடுத்து, ஆமாம், அவன் காசு கொடுத்தவன் கேட்குறான், என்னங்க குற்றச்செயல், நான் என்ன செஞ்சுட்டேன் குற்றச்செயல் குற்றச்செயல்.
பார்க்குறவன் மன உளைச்சல் ஆகணும்.
அவன் காசு கொடுத்த டாஸ்மார்க் ஓனர் பேசுகிறான், நான் என்ன குற்றச்செயல் செஞ்சுட்டேன், காசு வாங்கிட்டு இப்படி பண்ணுறியாடா நீ,
செட்டில்மெண்ட்டுக்கு வா.
இப்படி பண்ணி நான் எப்படி தொழில் நடத்துறது அப்படின்னு அவன் கேட்குறான். அது ரொம்ப வருத்தமாக. ஒரு சமயத்தில் ஒரு மனிதாபிமான அடிப்படையில் வந்து அவனும் அங்கே இருக்கிற வேலை செஞ்சவங்களுக்கு காசு கொடுத்து, போலீஸுக்கு காசு கொடுத்து, குடிக்காரன் வந்து ரகலை பண்ணுறவன் அவன் வந்து குடிச்சிட்டு என்னென்னமோ செஞ்சு வைப்பான்.
அரசியல்வாதிக்கு அங்கே இருக்கிற லோக்கல் கவுன்சிலர்லேருந்து எல்லாருக்கும் காசு கொடுத்து தான் அவன் பாரை நடத்தணும், ரவுடிக்கும் சேர்த்து.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் சேர்த்துட்டு அவனுக்கு எவ்வளோ மிச்சமாகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறது இல்லாமல் இவங்க போய் இதுதான் கராராக அப்படி போய் வசூல் பண்ணுறது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது தெரியுது. அது வந்து
ஆக்சுவலாக வந்து மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து கொடுத்துட்டு இருக்கிறதா ஒரு தகவல் இருக்கு. அதே மாதிரி எத்தனை விஷயத்தில் ஒரு அங்கே இருக்கிற போலீஸ் தரப்பில் நம்ம விசாரிச்சாலும் அவங்க இப்போ இந்த சுச்சுவேஷனில் என்ன நியூஸ் கொடுக்குறாங்க அதை நம்ம ஆதரிக்காக சொன்னாலும் அது எப்படி எடுத்துன்னு சொன்னாங்க. ஆனால் நிறையா பேர்கிட்ட விசாரிக்கும் போது கிட்டத்தட்ட எவ்வளோ தொகையை வசூல் பண்ணிக்கிறார், மாதம் எவ்வளோ குறிப்பிட்ட அமௌண்ட் வருமாமா அவருக்கு?
அதை வந்து கிட்டத்தட்ட ஆரம்பித்தது வந்து சும்மா சாதாரண ஒரு ஆயிரக்கணக்கில் தான். போக போக பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 கடை 10 கடை அப்படியெல்லாம் இருக்கிறது போது பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் போயாச்சு.
ஆக்சுவலாக இது இந்த விஷயம் என்ன நடந்ததுன்னா, அந்த அமௌண்ட்டை வந்து அந்த டாஸ்மாக் இவங்ககிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க, ஓனர்ஸ் அசோசியேஷன்லேருந்து வாங்கிட்டு எப்பவுமே பிரித்து கொடுக்கறது ஒரு அஜெண்டாவாம்.
ம்.
அதில் பிரித்து கொடுக்கும்போது இப்போ நம்ம ரெண்டு பேரும் கூட்டாளின்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிற உடனே நம்ம வாங்குறோன்னு நினச்சி வேணாம்.
இல்லை இல்லை, அது
இப்போ ரெண்டு பேர் பண்ணுறோன்னு வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு அசோசியேஷன், நான் வாங்கிட்டு உங்களுக்கு கொடுக்கணும், எனக்கு தெரியாது பாஸ், நீங்கள் அவருக்கு தனியாக கொடுத்துங்க. இங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. ஏங்க நீங்கள் தாங்க அந்த காசு வாங்கினா நீ தான்ப்பா அதை பிரித்து கொடுக்கணும் போது எனக்கு தெரியாது, இல்லைன்னா நான் நியூஸ் போடுவேன், இல்லைன்னா நீ பார்த்துக்க அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, வேற என்னென்ன விஷயங்கள்ல இவர் வந்து பண்ணியிருக்காருன்னா, அங்கே இருக்கிற சாயப்பட்டறை, மணல் குவாரி, அப்புறம் இந்த டூ வீலரில் வந்து மண் எடுத்துகிட்டு வந்து வண்டியில் போடுற அமௌண்ட்டு எல்லாருக்கிட்ட இருந்தும் டிஆர்ஓக்கு காசு கொடுக்குறாங்க, போலீஸுக்கும் காசு போகுது, ப்ளஸ் பத்திரிகையாளர்களுக்கும் காசு போகுது.
ம்.
ஸோ அந்த லிஸ்ட்ல இதெல்லாம் வரும்போது இதுக்கு வந்து உடனடியாக வந்து தமிழக முதல்வர் வந்து காத்திருப்போர் பட்டியலில் இன்ஸ்பெக்டரை மாற்றினாரு.
ஆமாம், பார்த்துட்டு
அடுத்தது ஒரு 3 லட்ச ரூபா வந்து நிதி ஒதுக்குனாரு.
ஒதுக்குனாரு.
பட் இந்த மாதிரி இது ஒரு விஷயத்துக்கு இப்போ ஒரு போராட்டமும் நடந்தது.
அது தேவையா?
அந்த போராட்டம் நம்மளும் போயிருந்தோம், என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு.
அது புரிஞ்சு புரியாம அது வந்து உண்மையாவே அதாவது வந்து ஒரு நல்ல ரிப்போர்ட்டரு ஒரு நல்லதை செஞ்சுட்டான், அவன் உயிர் இழந்துட்டான், நல்லதுக்காக போராடினா, பொதுமக்கள் பிரச்சனைக்காக போராடினா, சாயப்படுற கழிவு வந்து இந்த இதில் கலக்குது, பொதுமக்கள் பயன்படுத்துகிற தண்ணீர் கலக்குது, அதுக்காக போராடினா, அந்த மாதிரி இருந்து ஒரு இது பண்ணுனா போராட்டம் நடத்தியிருந்தா உண்மையாகவே பத்திரிகையாளர் சங்கத்தில் வந்து நான் பாராட்டல, வரவேற்கல.
நாங்கள் அங்கேயே கட்டிங் போடுறோமே.
ஏதோ ஒரு எங்கோ ஒரு இடத்துல போய் ஒரு கட்ட பஞ்சாயத்து செஞ்சு வசூல் பண்ணி அது பிரிக்கிறதுல பிரச்சனை வந்து இவருக்கு தனியாக பிரச்சனை வசூல் பண்ணி அதில் வந்து ஏற்பட்ட மோதலில் வந்து அத்தனை பத்திரிகையாளர் சேர்ந்து கடும் வெயிலில் ஒரு நிற்கிற இடத்துல போயிட்டு அவங்க கத்தி போராட்டம் தமிழக அரசுக்கு எதிராகவும் போலீஸ்க்கு எதிராகவும், இது என்ன ஒரு ஜனநாயக கேலி கூத்தா இருக்குது, தேவையில்லாத ஒரு என்னை பொறுத்த வரைக்கும். அதாவது தனி மனித தாக்குதல் வந்து என்றைக்குமே எதிர்க்கிறோம். உடல் ரீதியான ஒரு தாக்குதலை தீர்வு என்று
இல்லை, பத்திரிகையாளர் மீதான தாக்குதலுக்கு கடும் கண்டனத்தை நாங்கள் எப்பொழுதுமே பதிவு செய்கிறோம், அதை வந்து ஆதரிக்க மாட்டோம்.
எப்பவுமே.
ஆனால் இந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி குட் ரிப்போர்ட்டர், பேட் ரிப்போர்ட்டர், ஏன் போலீஸ் கட்டிங் வாங்குறாங்க, போலீஸ் வந்து அப்படி பண்ணிட்டாங்கன்னு ஊர்ல இருக்கிற ஜபர்தஸ்தா நம்ம பேசுறோம்.
ஆ ஆமாம்
பத்திரிகையாளர் தப்பு பண்ணும்போது பேசிதான் ஆகணும்.
ஆமாம், போலீஸ் வந்து யூனிஃபார்ம் போட்டிருக்கு, பத்திரிகையாளர் யூனிஃபார்ம் போடல, அதே தான்.
அதேதான்
ஆனால் வந்து நீ செய்யற, நீ செஞ்சாலும் தப்பு, நான் செஞ்சாலும் தப்பு, தப்பு தப்பு தான்.
தப்பு.
அப்படி இருக்கிற போது தப்பு நம்ம வேறுபடுத்தி நியாயப்படுத்தி காட்டக்கூடாது.
ம்
இங்கே நியாயப்படுத்தி காட்டுறதுனால தான் போராட்டம் நடக்குது. ஏன் இதே ஒரு போலீஸ் வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு போலீஸ் யூனிஃபார்ம் போட்டு அவங்க போராட்டம் நடத்த முடியுமா?
அதுதான் யூனியனே இல்லையே.
அவங்க இல்லாதனால அவங்க அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் நீ பத்திரிக்கையாளர் சேர்ந்துட்டு இருக்கிறனால எல்லாரும் சேர்ந்து நின்று ஒழிக ஒழிகன்னு சொல்லிட்டு இருந்தா யார் ஒழிக?
ம்
அப்போ நீ என்ன வேணாலும் பண்ணிப்போ, உன்னை ஒன்றும் செய்ய கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை வருதா இல்லையா?
ம் ஏன் இந்த வேலையும் பண்றாங்களே காவல்துறை அதிகாரிகளோட சில பத்திரிகைகள் கை கோர்த்து கொண்டு செல்வராஜை பிடிக்கல, நீங்க நைட்டு செல்வராஜ் அங்க போனாரு, அவர் வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து போனாங்க, நைட்டு 3 மணிக்கு வந்தாங்க, 2 மணிக்கு வேணாங்கன்னு ஒரு தவறான செய்தியை போடுறாங்க.
நிச்சயமா கண்டிப்பாக போடுறாங்க.
அதாவது என்னன்னா அவர் அவருடைய வீட்டில் மன உளைச்சலுக்கு உண்டாகணும். அதுக்கப்புறம் லாஸ்ட்ல பேசினா கட்டிங்க்கு வா, நீ எனக்கு எவ்வளோ கொடுக்குற கட்டிங்க, இப்போ அந்த ஐபிஎஸ் அது என்னன்னா யாரும் தனிப்பட்ட முறையில் பண்ற, இவரை பிடிக்காதவர் அவரு, அவரை பிடிக்காதவர் இவரு, இவரை பத்தி தப்பா பேசு, நீ இவரை பத்தி தப்பா பேசு, அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு காசு ஒரு டேகு.
ம் ம்
ஆனா பேசுறது வந்து அடடடடடா செம்ம செம்ம அருமை சூப்பர்னு வாய் தவளத்து விடுறதுல இதை பத்தி பேசினாலும் எங்களை பத்தி பேசினா டேரக்டாக பேசுவோம், பீப்பு எல்லாம் போட மாட்டோம், பீப்பு போடாமலே பேசுவோம். கரெக்டு தானே?
ஆமாம், அது சொல்கிறாரு. அந்த சம்பவம் நடக்கிற அன்னைக்கு அப்படியே ரயிலில் வராரு, ஒரு ஃபோன் பேசுகிறாரு. சார் வந்துட்டானுங்க சார், ஒரு சும்மா சார், ஒரு இண்டிகா சார், ரெண்டு வந்துட்டாங்க சார், ஏதோ வந்துட்டாங்க சார், பக்கத்தில் வந்துட்டாங்க சார், ஐயோ எனக்கு கதை முடியுது சார் அப்படின்னு கத்துறாப்புல. யார் அந்த பையன்? 30 வயசு தான் இருக்குது.
ம்
ஒரு வந்து எப்படியும் ஃபீல்டுக்கு வந்து ஒரு 4-5 வருஷம் தான் கூட இருக்கலாம்னு என்னோட அனுமானம். இருந்தாலும் இந்த வயசில் வந்துட்டு இவ்வளோ தூரம் ஒரு புரபகாண்டம் பண்ணி அப்புறம் பேசுகிறாரு, ரெக்கார்ட் ஆகுது, அதில் அப்படியே சொல்கிறாரு. அதில் வந்துட்டானுங்க சார், உதைக்கிறானுங்க சார், குட்டுறானுங்க சார், வெட்டுறானுங்க சார் இருக்கிறான். இப்போது அவனுக்கு வெட்டுறவனை என்ன பண்ணுறானுங்க, ஃபஸ்ட்டு வெட்டி இப்படி கழுத்து இப்படி ஓங்கி வெட்டிக்கிறான்னு இவனுக்கு வந்து தடுத்துருக்காரு.
ம்
ரெண்டாவது வெட்டி இந்த கழுத்து இப்படி வெட்டிக்கிறான்னு இங்கே விடுக்கிறானுங்க, இந்த கையில் வெட்டு. அப்போ மூணாவது வெட்டி போடுற போது கழுத்தில், அதாவது உயிருக்கு பயம் இல்லை அப்படிங்கிற இடத்துல வந்து கழுத்து காலு
ஆனா வெட்டினவங்களும் வந்து உயிர் போகக்கூடாதுன்றதுல தெளிவுல தான் வெட்டியிருக்காங்க.
அதில் தெளிவாக இருந்திருக்கானுங்க.
மரண பயத்தை காட்டணும்னு தான் வெட்டியிருக்காங்க.
சரியா சொன்னீங்க, சரியா சொன்னீங்க.
கரெக்டா?
அவனுக்கு வந்து இனிமேல் இப்படி வரக்கூடாது.
ஏன்னா போடணும்னு வந்தவன் நடுமண்டையில ஒரே போட்டு போட்டு போலாமே.
ஆமாம், வெறித்தனம் தாக்கியிருக்கோம், அப்படித்தான் போடுவான்.
பயத்தை காட்டணும்.
பயத்தை கட்டணும், நீ பேசக்கூடாது, பண்ணக்கூடாது. ஏன்னா அவர் வந்து பணம் கொடுக்குறவர் வந்து
ஆனா வெட்டுறது தீர்வு கிடையாது இல்ல, பத்திரிகையாளரை வெட்டுறது தீர்வு கிடையாது என்னைக்கும்.
எந்த ஒரு மனுஷனுங்க, பத்திரிக்கையாளர் மட்டும் இல்லை,
நீ டாஸ்மாக் ஓனரா இருந்துக்கோ, டாஸ்மாக் அசோசியேஷன் அது எப்படி டீல் பண்ணுமோ நீ டீல் பண்ணலாம்.
டீல் பண்ணிட்டு போய்க்கலாம்.
அதுக்கு ஏகப்பட்ட வழி இருக்கு. அவரோட நிர்வாகத்துக்கு நேரா ஒரு 10 பேர் இதே டாஸ்மாக் யூனியன்ல போய் இவர் இவ்வளவு வாங்கியிருக்காருன்னு சொல்லாமே
இவர் என்ன பண்ணியிருக்கோன்னு அந்த நேச பிரபு என்ன பண்ணியிருக்கணும், உனக்கு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சதில்ல, என்ன பண்ணியிருக்கோன்னு உடனே எடிட்டர் கூப்பிட்டு, சார் இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை இருக்குது சார், இந்த மாதிரி என்ன பண்ணல சார், நியூஸ் போடல சார், எனக்கு வந்து உயிருக்கு அச்சுறுத்தலாக இருக்குது, ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கணுமே இல்லையா, உனக்கு எப்படியும் வரான்னு தெரியும், வந்துட்டானுங்க சார், போயிட்டானுங்க சார் அப்படின்லாம் சொல்கிறேன்.
ஒரு நியூஸை போடுவான். ம்
அங்கே வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கணும். ஒன்று எஸ்பி கிட்ட தகவல் சொல்லியிருக்கணும் ஏற்கனவே, இந்த மாதிரி எனக்கு அச்சுறுத்தல் இருக்குது சார் எப்படின்னு சார். இல்லைன்னா சம்மந்தப்பட்டவங்ககிட்ட நீ டீல் பேசியிருக்கணும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு உயிருக்கு ஆபத்து இல்லை, நீங்கள் எதுவும் பண்ணிடாதீங்கன்னு சொல்லி பேசியிருக்கணும்.
ஒயிட் ஃபிளாக் காட்ட வேண்டியதுதானே, சமாதான கொடி.
அப்போது நீ வந்து எனக்கு காசு தான் முக்கியம், நீ என்ன பண்ண பார்த்துக்கலாம், நீயா நானா?
இல்ல அந்த குறிப்பிட்ட செய்தியை நிறைய தடவை அடிச்சிருக்கானா
4 மாசத்துல 70 நியூஸ் சார்.
அந்த நியூஸ் அமௌண்ட்டை ஏத்துறதுக்காக.
ஆமாம், 4 மாசத்துல 70 நியூஸ், 70 நியூஸ் அடிச்சுக்கிறான். 70 நியூஸும் போடுறேன்னா இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
ம்
அப்போ நீ ஆமாம், நீ போடுற நியூஸ் எல்லாம் நீ போடுவியா?
அப்போ நானும் அப்போ பிரச்சனைனா நான் கை தூக்கணும். ம்.
அப்போ எங்கே வருது தப்பு? எங்கே நடக்குது தப்பு?
தலைமை பக்கம் இருக்குன்றீங்க
ரெக்கார்டு சொல்லுது சார், ரெக்கார்டு சொல்லுது.
ரெக்கார்டு. ஆமாம், நீங்கள் அந்த ஜிபே அக்கௌண்ட் எல்லாம் போட்டிருக்கீங்களே காசு கொடுத்ததுக்கான விஷயங்கள்ல.
ஆமாம், அவன் பேசுகிற ரெக்கார்ட்லேயே இருக்கே, நாங்கள் அங்கே கொடுக்கணும் இங்கே கொடுக்கணும் தலைமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற ரெக்கார்டு இருக்கு. அப்புறம் யாருக்கு யாரை நம்ம குற்றவாளி இல்லைன்னு சொல்ல முடியும்?
ம்.
யாரை நம்ம தப்பு இல்லைன்னு சொல்ல முடியும்? ஓனர் சொல்ல முடியுமா? எடிட்டர் சொல்ல முடியுமா? இல்லை கீழே இருக்கிற சீஃப் ரிப்போர்ட்டரை சொல்ல முடியுமா? இல்லை தாலுக்கா இருக்கிற ஹெட் குவார்ட்டரில் இருக்கிற அந்த டிஸ்ட்ரிக்ட் ரிப்போர்ட்டரை சொல்ல முடியுமா? டிஸ்ட்ரிக்ட்னு ஒரு ஹெட் குவார்ட்டர் ரிப்போர்ட்டர் இருப்பார்ல, அவரை சொல்ல முடியுமா? இது அவரை தாண்டி இதனையும் தாண்டி தானே வருது. எழுது நியூஸ் எப்படி போடுவீங்க நீங்கள்? எதிரா? இதெல்லாம் யோசிக்க வேண்டிய விஷயம்.
நீங்கள் இந்த ஒரு விஷயம் நான் பதிவு பண்ணும்போது இன்னொரு ஒரு அசிங்கமான கேவலமான விஷயத்தை பதிவு பண்ணோம். இப்போ ஒருத்தரோட மகள் மனைவி சூசைட் பண்ணிக்கிறாங்க, இல்லை ஒரு அது ஆணாவோ இருக்கட்டும் யாரோ இருக்கட்டும், அவங்க வந்து கேஸு போலீஸுக்கு தெரியாமலோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் பண்ணி போஸ்ட்மார்ட்டம் பண்ணாமல் எடுத்துகிட்டு போகும்போது காரில் போவானுங்களாங்க 10 பேர் டிஸ்ட்ரிக்ட் ரிப்போர்ட்டர்ஸு போயிட்டு அந்த அப்பாவை மன உளைச்சலாகி அந்த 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 பாடியை எடுக்க விட மாட்டான், புதைக்கிறோம், இன்னைக்கு சாயந்தரம் பிரேக்கிங் நியூஸை போட்டு மன உளைச்சல் ஆக்குவோன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் 10,000 20,000 வாங்குறாங்க.
இது எல்லாம் பார்க்குற போது எப்படின்னு கேட்டிங்கன்னா, செய்தித்துறையாகட்டும் தமிழக அரசாகட்டும்
உடனே பத்திரிகையாளர் சங்கம் வந்து இங்கே பத்திரிகையாளர் சங்கம்னு ஒன்று எடுத்துக்கிட்டாலும் அவங்க மேலேயும் தப்பு இருக்கு. 5000 ரூபா கொடு, நான் உனக்கு ஒரு கார்டு போட்டு தரேன். இப்போ வந்து அம்மா யூடியூப்பு, தாத்தா யூடியூப்பு, பாட்டி YouTube, blue YouTube, red tube, ஊரில் இருக்கிற எல்லா பேர்லேயும் ஒரு டியூப்பை போட்டு ஆரம்பிக்க வேண்டியது. அவன் ஒரு 10 பேர் கார்டு. ஸோ சங்கத்தில் வந்து எனக்கு ஆள் வேணுன்றதுக்காக போகிற வர நண்டு சிண்டு போகிற வர வாயில பீப் போட்டுக்கலாம் அந்த இடத்துல எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டா அப்புறம் என்ன வருது?
இப்போ
இப்போ ஒரு ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணும்போது நம்ம அந்த போராட்டத்துக்கு வருவோமா?
வரமாட்டோம், விட முடியாது
வரமாட்டான். இது வந்து நம்ம சொந்தமாக வச்சிருக்கிறதுனால நம்ம போகிறோம்.
கண்டிப்பாக.
இப்போ போயிட்டு வந்து அன்றைக்கி nakheeran கோபால் சொல்கிறாரு, இந்த மாதிரி அண்ணாமலையோட நியூஸை வந்து நாங்கள் போட மாட்டோம், நீங்கள் ஓனரு, நீங்கள் பப்ளிஷரு, எடிட்டர் முடிவு எடுப்பீங்க. இது எல்லாரும் எடுக்க முடியுமா? அன்னைக்கு எடுத்த நியூஸையே பல பேர் போடலை.
ஒரு இடத்துல கூட வரலையே, ஒரு இடத்துல கூட வரலையே.
ம்.
இப்போ வந்து அண்ணாமலை வந்து ஜனநாயக ரீதியாக சில கருத்துக்கள் சொல்கிறாரு, அவர் பக்கம் சில ஏற்றுக்கூடிய கருத்துக்கள் இருக்குது. முற்றிலும் வந்து நம்ம ஒதுக்க முடியாது, இந்த கருத்து தான் எடுத்துக்க முடியும், இந்த கருத்தை எடுத்துக்க முடியாதுன்னு சொல்கிறதுக்கு நம்மளுக்கு ரைட்ஸ் இருக்குது. அதே சமயத்தில் ஒதுக்க முடியாது. ஒரு கட்சி தலைவர் சொல்கிறாரு, சொல்கிறதும் வந்து ஏதோ ஒரு அவர் என்ன சொல்கிறாரு, அபாண்டமாக பழி சொல்கிறாரு. நீங்கள் வந்து கோபாலபுர குழுவா இல்லை திமுக 200 ஊபியா அவர் சொல்கிறது.
200 ரூபா ஊப்பியா போராட்டத்துக்கு வந்தவங்க 12 பேர் கூட இல்லை, இவரை பற்றி தெரியும், நம்மளையும் கலாச்சி விட்டாப்புல.
ஆமாம், அவரும் சொல்கிறாரு. அதை வந்து அதுக்கும் ஒரு வரமுறை இருக்குது. அவர் பேசுகிறதும் தப்பு தான், அவர் பேசுகிறதும் ஒரு சில தப்பு இருக்குது.
அவர் எந்த ஊர் கொங்கு மண்டலத்திலேருந்து வர்றாரு, அவருக்குன்னு ஒரு பாரம்பரியம், அந்த ஊர் மக்களுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு. இறங்கி அந்த வார்த்தை வந்து தெரியாம பேசிட்டான்லாம் அசால்ட்டாலாம் சொல்ல முடியாது.
இல்லை, அது தப்பு தான். அதோடைய அந்த வார்த்தையை பேசக்கூடாது.
அதே மாதிரி ஒரு பெண் செய்தியாளரை கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல வச்சு பேசுனதெல்லாம் கண்டனத்திற்குரியது தான்.
அதாவது ஒன்று பார்த்தீங்கன்னா, அதாவது வரைமுறை பரம்பரையாக அரசியல் இருந்து வர்றவனுக்கும் மாத சம்பளம் வாங்கிட்டு இருந்த ஒரு திடீர்னு ஒரு அரசியல் தலைவராக இருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இவர் மாத சம்பளம் வாங்கிட்டு இருந்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, இவருக்கு வந்து மாநில பொறுப்பு கொடுத்து திடீர்னு உட்காரு நீ பாருன்னா அவருக்கு என்ன பேச தெரியும்? இல்லை என்ன ஒரு ஜனநாயக டிக்னிட்டியோட பேச தெரியுமா? இல்லை இதுதான் இப்படித்தான் பேசணும், ஒரு வரைமுறை இருக்குது, ஒரு பேட்டி கொடுக்குற போது இப்படித்தான் நடக்கணும் பேசணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறையாக அவருக்கு தெரியாது. சும்மா போலீஸ்காரன் முன்னாடி இருக்கிற கைதி என்ன வேணாலும் திட்டலாம் அப்படின்னு நினச்சிட்டு அவர் பேசுகிறார். இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இல்லை. அவரும் சில விஷயங்கள் நிறைய கற்றுக்கணும். சும்மா வாய்க்கு வந்ததோ மாங்காய் புளித்ததோன்னு சொல்லிட்டு பேசுறது அவர் வந்து மாற்றிக்கணும் தானே. ஒரு பாணியில் சொல்லணும்னா இப்படி தான் நம்ம சொல்லணும், வேற வழி இல்லை. இப்படி சொன்னால் தான் அவருக்கும் புரியும். அதனால் வந்து அவர் வந்து தலைவராக இருந்தது ஒரு ஆக்சிடென்ட்டு தான் அது. மாத சம்பளம் வாங்கிட்டு இருந்து பேச தெரியாத ஒரு தலைவராக போட்டு ஒரு ஒரு களங்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்காரு சமூகத்தில். அது வந்து மறுக்க முடியாத உண்மை.
ஓகே, ஆமாம்.
அவர் மாற்றிக்கணும்.
அதே மாதிரி அண்ணாமலை அவர்களுக்கு எதிரான பதிவு கிடையாது. நீங்கள் வளர்ந்து வரும் ஒரு அரசியல்வாதி, நீங்கள் நல்லபடியாக வேலை செய்கிறீங்க, கட்சியை வளர்த்துருக்கீங்கன்னு நாங்களும் எங்களோட பதிவில் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கோம். ஆனால் தொடர்ச்சியாக இந்த மாதிரி பேசுறது சரி, எங்களை எடுக்க வேணாம், பப்ளிக்கும் உங்களை வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்களை நீங்கள் திட்டணும், நாங்கள் செய்யட்டும் கிடையாது, அதுவும் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் சொன்ன மாதிரி நான் எல்லாம் புனிதர்கள் கிடையாது இங்கே யாருமே. nakheeran கோபாலர் சொன்னார் அன்னைக்கு பேசும்போது, நம்மளெல்லாம் பிரித்து ஆள்றாங்கன்னா, பிரித்தாள்ற வேலைலாம் யாருக்கும் கிடையாது. இங்கே ஆல்ரெடி பிரிஞ்சு போய் தான் இருக்கிறோம் சங்கங்கன்ற பேரில்.
<laughs> அவர் என்ன
எங்களெல்லாம் யாரும் பிரிக்க முடியாது. மூத்த பத்திரிகையாளர் சொல்லிட்டு நீங்கள் ஐடியா கொடுக்குறோன்னு சின்ன பத்திரிகையாளரையும் திசை திருப்ப வேண்டாம்.
nakheeran கோபால் சொல்றது ஒன்று செய்கிற ஒன்று எப்பவுமே அவர் எப்பவுமே.
அவர் வந்து சொல்றது இருக்கட்டும், but whatever it is, நடக்க போகிற சம்பவங்களை வந்து நியூஸ், நடந்த சம்பவங்களை நியூஸாக கொடுக்கறத போடுறது நல்லது எப்பவுமே. நடக்க போகிற சம்பவங்களை யூகங்கள் அடிப்படையில் மற்றும் தனக்கு தோன்றியதை தனக்கு பட்ட ஒரு இன்டென்ஷனில் ஒரு நியூஸை பதிவு செய்கிறது எப்பவுமே நல்லதுக்கு இல்லை. ஸோ இந்த பதிவு வந்து nesaprabhu வந்து விரைவில் குணம் பெற்று நல்லபடியாக வீடு திருமணம்
அதே சமயத்தில் இப்போ தமிழக அரசும் சரி, காவல்துறையும் சரி, இது போன்ற செயல்கள் மீண்டும் தவறாமல் நடக்க, மீண்டும் நடக்காமல் பார்த்துக்கொள்ள அது சில அதாவது என்ன சொல்கிறது, சில திட்டங்களை வகுத்து ஆலோசனை பெற்று சில குறிப்புகளை அறிந்து சில வேண்டுகோளை ஏற்று சில என்ன சொல்கிறது, சில அறிவுரைகளை வழங்கணும், அதுக்குண்டான வேலை செய்யணும் அப்படிங்கிறத நம்மளோட கருத்து.
நம்மளோட இது. அதே மாதிரி வந்து அரசுக்கும் வந்து ஒரு முக்கியமான பணி இருக்கு. பத்திரிகையாளர்களை வந்து குறிப்பாக அடையாளப்படுத்தப்பட வேண்டும். இதில் வந்து சிறு பத்திரிகை, குறு பத்திரிகை, நீங்கள்லாம் வரக்கூடாது நாங்களாம் வரக்கூடாது சொல்கிறதுக்கு நாங்கள்லாம் 25 வருஷத்துக்கு மேலே இருந்தாச்சு. இதுக்கு மேலே ஆனால் சில விஷயங்கள் என்ன ஏதுன்னு கருத்தாழமைக்க விசாரிச்சுட்டு ஒரு விஷயத்தில் இறங்குனா வந்து எந்த வித விஷயம் இல்லை. சங்கங்களை வந்து எல்லாரும் வந்து யார் யார் ஒரிஜினல் சங்கம், யார் டுபாக்கூர் சங்கம் அப்படின்றது அடையாளப்படுத்தப்படணும். இது வந்து பொதுமக்களின் கோரிக்கையெல்லாம் இல்லை, எங்களுடைய கோரிக்கையாகவே இருக்கணும். இதே போன்ற விஷயங்கள் வந்து செல்வராஜ் வந்து ரொம்ப அழகாக எளிய மக்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொன்னார். ஸோ இந்த பதிவு வந்து தொடர்ச்சியாக வந்து எங்களுடைய குரல் வந்து ஒலித்து கொண்டே இருக்கும். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.